Amsa Dairy farm நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் 4 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்குறேங்க. கடைசியாக ஒரு கன்று மாடு இருக்குங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த முதலாவது பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க. பல்லு கடமுளப்பாக இருக்குதுங்க. 6 பல்லு முடிஞ்சு மாடு சுழி சுத்தத்தில் நல்ல ஒரு பெருவெட்டான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 18லேருந்து 20 லிட்டர் வரைக்கும் கறவை அடிக்கக்கூடிய நல்ல மடி செட்டு, நல்ல மாடு, நல்ல உயரம், நரம்படி, நல்ல பெரும்பெருங்காம்புங்க. கை கறவைக்கு மிஷின் கறவைக்கு எல்லாமே செட் பண்ணிக்கலாங்க. மாடு நல்லா ரெட்டின் ஜெர்சி, நல்லா பஞ்சாப் ரக ப்ரீடு இருக்குங்க. ஒரு 18லேருந்து 20 லிட்டர் தப்பு இல்லாமல் கறவை வருங்க. நல்லா மடி செட்டுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே மாடு கண்ணு ஈனிருங்க. மாடு சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மாடு நட உடையில எல்லாம் ஆக்டிவான மாடுங்க. நல்லா ஹெல்த்தியான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு 18லேருந்து 20 லிட்டர் தாராளமாக இந்த மாடு எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி ஃபேட்டும் பாலோட ஃபேட் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5லேருந்து 5 வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க தாராளமாக. மாடு நல்லா சைஸ் இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரன்றப்ப மாடு இன்னும் நடக்க முடியாத அளவுக்கு நல்லா மடி தோரணையாக வைக்கிங்க. மாட்டில் அம்சமான மாடுங்க, தரமான மாடுங்க. கட்டுத்தரையில் வாங்கி கட்டினாலும் மாடு தெளிவாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 79,000ங்க. இந்த ரெண்டாவது பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா சிந்து கிராஸ் மாடுங்க. ரெண்டாம் நீத்து மாடுங்க. மாடு இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு ஈனிருங்க. மடி நல்லா தலவாணி மடி அமைப்புங்க. நல்லா முன்னாடி தொப்புலேருந்து பின்னாடி வரைக்கும் நல்லா ஏத்தமான மடி செட்டான மாடுங்க. ரெண்டாம் நீத்துங்க. இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குது. நல்லா நைஸ் மடிங்க. நல்லா காம்பு பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 இன்ச்சு காம்புங்க. நல்லா அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்குதுங்க, நட்சத்திரம் மாதிரி. ஒரு 17-18 லிட்டர் வரைக்கும் சிந்து கிராஸில் கறக்கூடிய நல்லா ஆள் உயரத்துக்கு நல்ல ஒரு பெருவிட்டான கிடையாதுங்க. நல்லா சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மாடு அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கண்ணு ஈனிருங்க. மாட்டு நல்லா ஆள் உயரம், பெருவெட்டு, நெட்டு நீளம் கிடக்குதுங்க. நல்லா நிலங்கூட்டுற அளவுக்கு வால் இருக்குதுங்க. நல்லா ப்ரீட் இருக்குதுங்க. நல்லா நெத்தி குழியில் நல்லா ஒரு தெளிவான மாடுங்க. மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா வெயிலுக்கு தாங்கக்கூடிய ரகங்க. தூத்துக்குடி, சென்னை சரௌண்டிங்ஸ், புதுக்கோட்டை எந்த ஏரியாவுக்கு விட்டாலும், ராஜஸ்தான்லேயே கொண்டு போய் விட்டாலும் இந்த மாட்டுக்கு வெயிலுக்கு தாங்குங்க. வெயிலுக்கு கெஸ் அடிக்காதுங்க. அந்தளவுக்கு மாட்டில் தெளிவான மாடுங்க. ஒரு 17-18 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க. ரேட்டு 72 ரூபாங்க. இந்த மூணாவதாக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெட்டின் ஜெர்சிங்க. ரெண்டாம் நீத்துங்க. மாடு ஒரு 4-5 நாளில் கண்ணு ஈனி இருங்க. ஒரு 13 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க. இதோட விற்பனை விலை பார்த்தா 59,000 மட்டும்தான் சொல்கிறாங்க. நல்லா மடி செட்டுங்க. 4 காம்பு தெளிவாக நட்சத்திரம் மாதிரி இருக்குதுங்க. நல்லா நைஸ் மடிங்க. இன்னும் ஒரு வாரன்றப்ப மடி நல்லா விரிஞ்சு பலூன் மாதிரி வருங்க. மாடு நல்லா தோல் நைஸ் இருக்குதுங்க. நைஸ் இருக்க மாடே கறவை 1 லிட்டர் கூடுதலாக எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா லட்சணமான மாடுங்க, அம்சமான மாடுங்க. நல்லா வெள்ளை கொம்பில், வெள்ளை கொம்பு இருந்தாலே 2 லிட்டரு கூட வரும் அப்படின்ட்டு எல்லாமே சொல்லுவாங்க. மாடு நல்லா முகலட்சணமான மாடுங்க. மாடு அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கண்ணு ஈனிருங்க. மாடு கண்ணு ஈனா 4 காம்பில் பால் வர்றதுக்கான உத்தரவாதம் கொடுத்துர்லாங்க. எங்கேருந்து மாடு எடுத்தாலும் காம்பில் சொடைனா மாடு ரிட்டன் எடுத்துக்கிட்டு வேறு மாடை எக்ஸ்சேஞ்ச் மாற்றி கொடுக்கலாங்க. நீங்கள் அதை பற்றி எந்த பயப்படும் தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 59,000 சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறவைங்க. கூகுள் பேயில் 5000 10,000 டோக்கன் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. பத்திரமா நல்லா அனுபவிக்க டிரைவர் வச்சுங்க, கூண்டு வச்ச வண்டி வச்சுங்க. வெயிலுக்கு மழைக்கு சேஃபாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளோட பொறுப்பு தாங்க மாட்டேன்.
கடைசியாக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா கன்று மாடுங்க. காலை கன்று போட்டு 2 நாள் ஆகுதுங்க. நல்லா மடி செட்டுங்க. ஒரு 5 லிட்டரு கறவை சாலிடாக எதிர்பார்க்கலாங்க. மாடு மூணா நீத்து மாடுங்க. நல்லா மடி அமைப்புங்க. நல்லா 1 லட்ச ரூபா போட்டு மாடு வாங்கினா கூட இந்த மடி அமைப்பில் மாடு கிடைக்காதுங்க. மாட்டில் அந்த அளவுக்கு நல்லா நல்ல மடி அமைப்பான மாடுங்க. நல்ல ப்ரீடு மாடுங்க. மாட்டில் சுழி சுத்தம், மாட்டில் தெளிவான மாடுங்க. இப்போதைக்கு காலையில் 5 லிட்டருக்கு மேலே கறவை வந்துட்டு இருக்குதுங்க. கன்று போட்டு 2 நாள் தாங்க ஆகுது. கறவைக்கு யார் வேணால் கறந்துக்கலாங்க. வெட்ட வழியில் எங்கேனா குண்டா வச்சு கறந்தாலும் மாடு கறவைக்கு தெளிவாக நிற்கிங்க. ஒரு அடி கூட நகராதுங்க. வச்ச இடத்துல அப்படியே கால் நிற்கிங்க. நல்ல ப்ரீடில் ஜெர்சியில் நல்ல மாடுங்க. நல்லா பெருவிட்டு நல்லா தெளிவான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 15லேருந்து ஒரு 16 லிட்டரு வரைக்கும் சாலிடாக நம்ம கறவை எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு மாடு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு மடியமைப்பு பார்த்தாலே தெரியுங்க மாடு எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்ட்டு தெரியுங்க. கன்று மாடு சுழி சுத்துது நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இன்னொரு 10 நாள் ஆகிட்டா ஒரு 14-15 லிட்டர் சாலிடாக எதிர்பார்க்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 59,000 மட்டும் சொல்கிறேங்க. மாடு தேவைன்னு நினைக்கிறோம் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாங்க. இனி எந்த ஏரியாவாக இருந்தாலும் கூகுள் பேயில் 5000 10,000 டோக்கன் பண்ணால் போதுங்க. நாங்களே பத்திரமா தெளிவாக உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோங்க. மாடு நல்லா தெளிவான மாடு, நல்லா குறுங்காலில் நல்லா நீட்டு போக்கில் நல்லா மடி செட்டுங்க. இன்னும் ஒரு வாரம் போய் பார்த்தா மாடு இன்னும் நல்லா மடி ஏறுங்க, கிச்சனு ஏறுங்க தீவனத்தில். அந்தளவுக்கு மாட்டில் தெளிவான மாடுங்க. நீ Amsa Dairy farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற நல்ல மாடுகளோட விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.